எப்பா எப்பா எப்பா, இந்த மழை விழுந்தாலே வாயில என்னத்தையாவது போட்டு தின்னுட்டே இருக்கணும் போல இருக்கு. இந்த மிச்சரையாவது எடுத்து திம்போம். ஆ, இங்க வச்சிருந்த மிச்சர் டப்பாவை எங்க காணும்? திருடி திருண்டாள்வளா? இப்பதான் தட்டி வச்சுட்டு போனா அதுக்குள்ளே காணும்.
எத்தனை தடவை சொன்னாலும் கேட்காது வைப்பா. அடுத்த மக்க மனுஷனுக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு திங்கிறது கிடையாது. எப்பா எப்பா எப்பா, எனக்கு வந்து பிறந்திருக்கிறவளே ரெண்டும்.
ஏக்கி அலாயி, ஏ சூர்யா, ஏ ரெண்டு பேரும் இங்க வா கொஞ்சம்.
என்னம்மா, எதுக்குமா கத்திக்கிட்டு கிடக்கீங்க காலையிலேயே?
என்னது கத்திட்டு கிடக்கனா? ஆமா, எனக்கு காலையிலே கத்துறனுக்கு தலையெழுத்து பாரு. வாங்க இங்க முதல்ல ரெண்டு பேரும்.
என்னதான் அத்தா உங்களுக்கு பிரச்சனை? காலையில கிடந்து அலாயி சூர்யான்னு பேர் வாசிட்டே இருக்கீங்க.
பேர் வாசிக்கிறாளா பேரு? எனக்கு ஆசை பாரு.
சப்பா, என்னதாம்மா உங்களுக்கு பிரச்சனை? நிம்மதியா படிக்க கூட விட மாட்டீங்களா? ஆமா, ஒரு நாள் இல்லாத திருநாள இன்னைக்கு புக்கை தூக்கிட்டு உட்கார்ந்துகிட்டேன். படிச்சு கிழிச்சிட்டாலும். எம்மா, சும்மா தேவையில்லாம பேசாதீங்கம்மா. எதுக்கு தான் இப்ப கூப்பிட்டீங்க? தேவையில்லாம கூப்பிட்டு சண்டை போட்டு கிடக்கீங்க. இங்க வச்சிருந்த மிச்சர் டப்பாவை யார் எடுத்தா? என்னது மிச்சர் டப்பாவா? அத மிச்சர் டப்பா கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க என்கிட்ட கேக்குறீங்க? எம்மா, ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்ல தெரியாதுன்னு சொல்லு. அது என்ன மிச்சர் டப்பா கிட்ட போய் கேளுன்னு கேக்குற நீ? எம்மா, எனக்கு தெரியாதும்மா. தேவையில்லாம எதுக்குமே என்னை கூட்டு வச்சு அடிக்கிறீங்க? இங்க இருந்த மிச்சர் டப்பா கால் மலந்தா நடந்து போச்சு வெளியே. அத போய் மிச்சர் டப்பா. இல்ல இல்ல இல்ல, எனக்கு எப்படிம்மா தெரியும்? ரெண்டு பேருக்கும் கொழுப்பு நல்லா கூடி போச்சு. ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்றது கிடையாது, குதர்க்கமா பேசுறது. எம்மா, குதிர்க்கமாவும் பேசல, குதிரை மாதிரியும் பேசலம்மா. நான் சொல்லி வாய முடியல, மறுபடியும் இப்படி பேசுது பாரு. திமிரு பிடிச்சது அடங்காதது. ரெண்டு வீட்ல இருக்குது வேலை. ஐயா பாவம், திங்கிறதுக்கு எதனா வாங்கி போடுவேன்னு மிச்சர் வாங்கி போட்டு டப்பால நிறைச்சு வச்சா, வச்சு அங்க திரும்பி நீங்க வாரதுக்குள்ள டப்பாவை காணும். எம்மா, நான் எடுக்கவே இல்லம்மா. எம்மா, உங்க கையை நீட்டுக்கோமா. சத்தியமா நான் எடுக்கலம்மா. என்னை இப்படி பார்க்காதீங்கம்மா. என்னம்மா நான் எடுத்து மிச்சரை தின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பேசுறீங்க? ஆ ஒண்ணு அந்த நீதி கலையில வடிச்சு வடிச்சே ஆட்களை கவுத்துருவா. போ, போய் படி போ. எடுக்காத மிச்சருக்கு இப்படி ஒரு அடி. மிச்சர் எடுத்தவ மட்டும் என் கையில கிடைச்சா. எம்மா, எம்மா, இது என்ன? இது என்ன? எதுக்கு இப்படி கத்தி தொலைகிற? இவ்வளவு நேரம் என்னைய மிச்சர் டப்பா எங்க, பக்கடை டப்பா எங்கன்னு கேட்டு அடிச்சீங்களே. இந்த வீட்டை இவ்வளவு நேரமும் கூப்பிட்டு இன்னொருத்தி வராம இருக்காள, அவளை எதுக்கு நீங்க கேட்கல? அட ஆமா, அவள மறந்துட்டேன் பாரு. இங்க இவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்கு, அவளை இன்னும் காணோம். அடிக்கும் போதெல்லாம் அவ ஞாபகம் உங்களுக்கு வரையில. எனக்கு அடி கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு அவ ஞாபகம் வருது போல. இவ்வளவு நேரம் ஆகியும் வராம இருக்கானா, அப்ப அவ தான் மிச்சர் அமுக்குறா. அதானே இவ்வளவு நேரம் இங்க பேசிக்கிட்டு கிடக்க, எந்திரிச்சு வாராளான்னு பாரு. அப்படிதாம்மா அப்படிதாம்மா, நல்லா கோவப்படுங்கம்மா, அப்பதாம்மா அவளை தூக்கி சாத்த முடியும். இவ ஒருத்தி, அவளுக்கு அடி விழுந்து அவளுக்கு கொண்டாட்டம். எடுக்காத மிச்சருக்கு என்னைய மட்டும் அடிச்சீங்க, அப்ப அவளை மட்டும் கொஞ்சமா செய்வீங்க. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. அப்பாடி, நான் காலையில அடி வாங்கிட்டேன்னு நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தேன். இப்ப சூர்யாவுக்கு அடி உள்ள போலுது. ஐ ஜாலி ஜாலி.